ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சுவையான வெங்காயத்தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்துக்கு குழம்பு வைக்காத நேரத்தில் டக்குன்னு நம்ம இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். தொட்டுக்க அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறதுக்கும் ரொம்ப நேரம் எடுக்காது, 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம இதுக்கு ஒரு பொடி வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூட 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுக்கணும். வெந்தயம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போது இதை வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் காய வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியில் இருக்க அந்த நார் ஓடெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஈவனாக வறுப்பட்டு வரும். இப்போது நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தொடர்ந்து ஒரு 4 நிமிஷம் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாறி வந்துடும். இந்த மாதிரி ரொம்ப வந்து நம்ம வதக்க தேவையில்லை. கண்ணாடி பதம் மாறுற அளவுக்கு வதக்கினா போதும். சரியாக 4 நிமிஷம் வதக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இது வதங்கிருச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம கூட பின்னாடி பத்தலைன்னா பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி எதுவும் சேர்க்காம இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் நம்ம அதே வாணலியை வச்சுக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதில் 2 காஞ்ச மிளகாவை விதை எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கறிவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டை மட்டும் இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இது நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய விழுது எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இது வந்து பச்சை வாசனை போக வதங்கி நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். சட்டுன்னு ஒரு 4 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா வெங்காயத்தை நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவு பொடி அரைச்சிருந்தோமோ அதை அப்படியே மொத்தமாக சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவு தான் சொல்லியிருக்கேன். அதனால் பொடி எதுவும் மீதி எடுத்து வைக்க வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த உப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா தொடர்ந்து வதக்கி விடுங்க. நல்லா தனியாக அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே அளவுகளோட செய்முறை மாறாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.